சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன வாசகத்தை பார்க்க போகிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஹஜ்ரத் சயீத் பின் முசையா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தான் நமக்கு வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. அவர்கள் ஒரு நாளில் பள்ளிவாசலில் ஓய்வு எடுத்து கொண்டிருக்காங்க. அந்த ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கும்போது வந்து அவருடைய பெயர் சொல்லி ஒரு அசரீரி சத்தம் கேட்குது. யாரோ நம்மளை அழைக்கிற மாதிரி இருக்கேன்னு பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அசரீரி சத்தம் தான் என்ன பண்ணுது, இந்த ஒரு வாசகத்தை கற்றுக் கொடுக்குது. இதை ஓதுவதனால நம்மளுடைய துவாக்கள் அதுக்கப்புறம் எதை கேட்டாலும் மறுக்கப்படாமல் கபுலாகும். நம்மளுடைய நிலைமைகள் நல்ல முறையில் மாறும். அதாவது நம்முடைய நசீபிலே வந்து பார்த்திங்கன்னா மாற்றத்தை கொண்டு வரும்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு நிறைய நேரங்களில் நம்ம எவ்வளோ துவா கேட்டோம், துவா கபுலாக மாட்டேங்குது, நம்மளுடைய நிலைமை மாற மாட்டேங்குது, நாம் மட்டும் ஏன் இப்படிலாம் இருக்கிறோம், எல்லாருமே பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போகிறாங்களே அப்படிங்கக்கூடிய வருத்தம் கவலையெல்லாம் நமக்குள்ளே இருக்கும்ல. நீங்கள் இதை ஓதி பாருங்கள், உங்களுக்கு துவாவும் கபுலாகும், உங்களுடைய நிலைமையும் மாறும். ரெண்டுமே ஒரே விஷயந்தான். ஆக்சுவலாக வந்து நம்மளுடைய துவாக்களே வந்து நம்ம எதை பற்றி கேட்குறோம், நம்மளுடைய நிலைமைகள் மாறுறதுக்காக தான் கேட்குறோம். அப்போ துவா கபுலானாவே நம்மளுடைய விதி மாறுதுன்னு தான் அர்த்தம். அதனால் விதியும் மாறும், துவாவும் கபுலாகும். ரொம்ப சிறப்புக்குரிய வாசகம்தான், ரொம்ப சிறுசு தான். அல்லாஹும்ம இன்னக மலிக்குன் முக்ததிருன் மாதஷா உ மின் அம்ரின் யகூனோ அப்படின்னு என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ், நிச்சயமாக நீ சக்தி வாய்ந்த அரசனாவை, நீ நாடுகின்ற காரியமே உண்டாகும்னு அர்த்தம். அப்போ நம்மளுடைய காரியங்கள் அனைத்தும் அல்லாஹுடைய நாட்டத்தில் தான் நடக்குது. இன்னும் அவன் சக்தி வாய்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். அல்லாஹுவை எதை கொண்டு நம்ம அழைக்கிறோமோ அதை கொண்டு அதன் பலனை வந்து நம்ம பெற முடியும். நீ நான்னா எங்களுக்கு நடக்கும், நீ நாடக்கூடியவன் தான், உனக்கு அந்த சக்தி இருக்குன்னு நம்ம சொல்லும் போது நம்மளுடைய விதியில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்களையும் நம்ம துவாக்கள் கபுலாகணும்னு நம்ம எதிர்பார்க்கறதும் நமக்கு நடக்கும். இதை நீங்கள் 20 முறை ஓதிட்டு துவா செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எதிர்பார்க்கறது உங்களுக்கு கிடச்சிரும். 20 முறை ஓதுறதுக்கு வெறும் ஒரு நிமிஷம் தான் ஆகும். ஏன்னா ரொம்ப சின்ன லைன் தானே. அதனால் நம்ம இப்போ கேட்ட கையோட இதை நம்ம 20 முறை ஓதிக்கலாம். ஓதி முடிச்சதுக்கு பிறகு நீங்கள் எல்லாரும் உங்களுடைய துவாக்களை கேட்டுக்கோங்க. என்னோடு சேர்ந்து ஓதுங்க. கேட்ட கையோடவே அமல் செய்த ஒரு நன்மையும் அனைவரும் சேர்ந்து ஓதிய ஒரு சிறப்பும் நமக்கு கிடைக்கும். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஹு மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஹு மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஹு மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன்.
அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் உங்களுடைய துவாக்கள் அனைத்தையும் கபூல் செய்வானாக. உங்களுக்கு எந்த விஷயம் தேவையாக இருக்கோ அந்த விஷயத்தை இதுக்கு பின்னாடி கேட்டுக்கோங்க. சிலர்லாம் இதற்காக வந்து துவா சொல்லுங்கள், இதற்காக வாஜிஃபாக்கள் சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே பொதுவானதான். அதனால் உங்களுக்கு எந்த தேவை இருந்தாலும் சரி, அதை நீங்கள் வந்து இப்போ வந்து கையோடு கேட்டுட்டு அல்லாஹ் இடத்துல துவா செஞ்சுட்டு போங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.